சிலர் வந்து வெளிப்படையாக பார்த்தா அவர் வந்து சிகரெட் பிடிக்க மாட்டார், அவர்கிட்ட கெட்ட பழக்கம் கிடையாது அப்படின்னு எல்லாருமே நம்புவாங்க. அவரும் வந்து அது மாதிரி மற்றவங்களுக்கு, அதாவது அவர் வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைப்பார், மற்றவங்களும் அவர் சிகரெட் பிடிக்க மாட்டாங்கன்னு தான் நினைப்பார். ஆனால் யாருக்கும் தெரியாமல் அவர் சிகரெட் பிடிச்சிட்ருப்பார். என்றைக்கா ஒரு நாள், ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ பத்து நாளைக்கு ஒரு வாட்டியோ அவரால் முடியாது. ஆனால் வெளிப்படையாக அதை கடைபிடிக்க மாட்டார். வெளிப்படையாக எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி அவர் சிகரெட் பிடிக்க மாட்டார். மற்றவங்க தப்பாக நினைப்பாங்க, மற்றவங்க மற்றவங்க நம்மளை குறைச்சி மதிப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருக்கும். அதனால் வெளிப்படையாக அவர் அவர் அந்த கெட்ட பழக்கத்தை கடைப்பிடிக்க மாட்டார். ஆனால் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக எங்கேயா போய் இருட்டில் போய் த தம் அடிச்சுட்டு வந்துடுவார். அப்போ அதுலேருந்து அவரால் விடுபடவே முடியாது. இந்த பழக்கம் அவர்கிட்ட எப்போதும் இருக்கும். இந்த மாதிரி சிலர் இருப்பாங்க, யாருக்கும் தெரியாமல் தண்ணி அடிப்பாங்க. ஆனால் வெளியே பார்த்தா இவர் தண்ணி அடிப்பாருன்னு யாருமே நம்ப மாட்டாங்க, இவர் சிகரெட் பிடிப்பாருன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. யாருக்கும் தெரியாமல் நண்பர்களிடம் கூட இவர் வந்து போய் தண்ணி அடிக்க மாட்டார். தனியாக போய் தம் அடிச்சுட்டு, தனியாக போய் தண்ணி அடிச்சுட்டு, யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே தண்ணி அடிச்சுட்டு அப்படி இருப்பார். அப்போது ஆனால் அவருக்கும் அதுலேருந்து விடுபடணும், யாருக்கும் தெரியாமல் கூட நம்ம தண்ணி அடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படின்னு அவர் நினைப்பார். அப்போ என்ன பண்ணணும் முதல்ல அப்படின்னா, அவர் ஏன் யாருக்கும் தெரியாமல் அந்த தப்பை பண்ணுறாருல, அதுதான் வந்து அவருடைய தவறுகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு காரணமாக இருக்குது. ஏன்னா அவருடைய தப்பு ரகசியமாக இருக்குது, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவர் அந்த தப்பு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் ரகசியமாக பண்ணுறாரு. அதனால் எல்லாருக்கும் அப்போ அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவரே எல்லாத்தையும் போய் சொல்லிடணும். நான் இந்த மாதிரி தம் அடிப்பேன், நான் இந்த மாதிரி தண்ணி அடிப்பேன்னு சொல்லிட்டாருன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாருமே இனிமேல் நம்மளை தப்பாக நினைப்பாங்க, அதனால் இனிமேல் நாம் தண்ணி அடிக்கக்கூடாது, இனிமேல் நம்ம சிகரெட் பிடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துடுவார். அதாவது எப்படின்னா, ஒருத்தர் வெளியில் நல்லவர் மாதிரி நல்ல எல்லாரும் அவரை நல்லவருங்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து யாருக்கும் தெரியாமல் திருடுறாரு, ஆனால் வெளியில் நல்லவராக காட்டிக்கிறார். அப்போ ஆனால் அவரால் திருடாமல் இருக்க முடியல. ஐயா ஆனால் யார் தான் திருடுறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் தனக்கு அவமானம்னு அவருக்கு தெரியுது, அந்த விழிப்புணர்வு அவருக்கு இருக்குது. அப்போ அந்த திருட்டிலேருந்து அவரால் தப்பவே முடியல. எப்போ பார்த்தாலும் ஆனால் திருடிட்டே இருக்கார், அடிக்கடி திருடிட்டே இருக்கார். டெய்லி இல்லைனாலும் அப்பப்போ திருடிட்டே இருக்கார். அவரால் திருடாமல் இருக்கவே முடியல, அதற்கு அடிமையாக இருக்கார். ஆனால் அடிக்கடி திருடுவது இல்லை. ஆனால் மற்றவங்க நம்ம திருடுறது நினச்சா மற்றவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிற பயமும் அவருக்கு இருக்குது. அப்படின்னா அவர் திருடாமல் இருக்கணும்னா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவரே சொல்லி கொடுத்துடணும், மற்றவங்ககிட்ட போட்டு கொடுத்துடணும். நான் இந்த மாதிரி திருடுற வழக்கம் எனக்கு இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துடணும். இவரே சொல்லிடணும். நம்பிக்கையானவங்க யார் யார்கிட்ட சொல்லணுமோ, நான் இந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு வழக்கம் இருக்குது, இந்த மாதிரி சிகரெட் பிடிக்கிற வழக்கம் எனக்கு இருக்குது, யாருக்கும் தெரியாமல் நான் பிடிப்பேன் அப்படி சொல்லிட்டாருன்னா எல்லாருக்கும் நம்முடைய தப்பு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற அந்த பயம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இனிமேல் நம்ம சிகரெட் பிடிக்கக்கூடாது, இனிமேல் நம்ம தண்ணி அடிக்கக்கூடாது, இனிமேல் நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும், இனிமேல் நம்ம வந்து திருடக்கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு ரகசியமாக தப்பு தொ தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த விதிமுறை இந்த நடைமுறை மூலம் அவர்கள் தங்கள் திரு த தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும்.
யாருக்குமே தெரியலை அப்படின்னு நினச்சிட்டு தான் இவர் அந்த தப்பை பண்ணிகிட்டே இருப்பார். நாம் பண்ணுறது யாருக்குமே தெரியலைன்னு நினச்சி இவர் தப்பு பண்ணிகிட்டே இருப்பார். அந்த தப்பு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு அந்த பயத்தில் பண்ணிகிட்டு இருப்பார். யாருக்கும் நாம் செய்கிற தப்பு வந்து யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற அந்த பயத்துலேயும் அந்த தப்பு பண்ணிகிட்ருப்பார். அப்போ அவருக்கு என்ன என்ன சிகிச்சை தேவைப்படுதுன்னா, அவரே என்ன பண்ணணுன்னா எல்லார்ட்டையும் தான் செய்கிற தவறு, நான் சிகரெட் பிடிப்பேன், நான் தண்ணி அடிப்பேன், யாருக்கும் தெரியாமல் தண்ணி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யா எல்லார்ட்டையும் சொல்லிட்டாருன்னா, ஐயோ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம தண்ணி அடிக்கக்கூடாது, எல்லோரும் இனிமேல் நம்மளை வந்து தப்பாக நினைப்பாங்க, இனிமேல் நம்ம வந்து திருடக்கூடாது, இனிமேல் வந்து நேர்மை இல்லாமல் நடக்கக்கூடாது, இனிமேல் வந்து நம்ம ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் லஞ்சம் வாங்குறவங்க, யாருக்கும் தெரியாமல் தப்பு பண்ணுறவங்களுக்கு அவங்களே என்ன பண்ணணுன்னா மற்றவங்ககிட்ட போட்டு கொடுத்துடணும். அந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களே அவங்கள பற்றியே மற்றவங்ககிட்ட போட்டு கொடுத்துடணும். போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை வந்து அவர் தொடர்ந்து தப்பு பண்ணுறத நிரந்தரமாக தடுத்து நிறுத்துறதுக்கு அது உதவும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.